வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் யாரையும் நம்பாதே. கதைக்குள்ள போலாமா? அம்மா, பூஜை நல்லபடியா நடந்தது. அப்பா இல்லாம வீடே வெறிச்சோடி இருக்கு. அப்பா போய் ஒரு வருஷம் ஓடிடுச்சு என்று பெருமூச்சு விட்டான் சுரேஷ். ஆமாப்பா, காலம் எவ்வளவு வேகமா ஓடுது. நல்லா இருந்த மனுஷன் முதல் நாள் வரைக்கும் நல்லா பேசிட்டு நடமாடிட்டு இருந்தாரு. ஒரு தலைவலின்னு கூட படுத்ததில்ல. பட்டுன்னு போயிட்டாரு. இன்னைக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு என்று தனது கணவரின் போட்டோவை பார்த்து கண்ணீர் வடித்தாள் மல்லிகா. சரியத்த, அது வரைக்கும் யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம போயிட்டாரே, அது வரைக்கும் நமக்கு நிம்மதிதான் என்று தனது மருமகள் ராதா கூறியதும் அவளை திரும்பி பார்த்தாள் மல்லிகா. ராதாவும் தான் கூறிய வார்த்தையின் பொருள் தனது மாமியாருக்கு புரிந்திருக்கும் என்றே நினைத்தாள். சரிம்மா, நானும் ஒரு வருஷமா கேட்டுட்டு இருக்கேன், நீங்க என்ன சொல்றீங்க? என்னத்த அம்மாவை சொல்ல சொல்ற அண்ணா என்று பெட்ரூமில் இருந்து வெளியே வந்தாள் கீதா. ஆமா கீதா, உள்ள என்ன பண்ணிட்டு இருந்த? நீ தூங்கிட்டு இருக்கன்னு நினைச்சேன் என்றாள் ராதா. ஆ, நான் தூங்கிட்டு இருக்கும் போதே அம்மா கிட்ட எல்லாம் பேசிடலான்னு நினைச்சீங்களா என்று சிரித்து கொண்டே தனது அண்ணியை ஓரக்கண்ணால் பார்த்தாள் கீதா. அப்படி என்னம்மா உங்க அம்மா கிட்ட பேசிட போறோம், உனக்கு தெரியாம? அப்படியே நாங்க பேசினாலும் உங்க அம்மா உன்கிட்ட சொல்லாமலா இருப்பாங்க? இல்ல உன்னை கேட்காம தான் செஞ்சிருவாங்களா என்று இழுத்தாள் ராதா. கீதா அதற்கு பதில் சொல்வதற்குள் மல்லிகா பேச்சை மாற்றினாள். ஆமா கீதா, பசங்கெல்லாம் எங்க? அவங்க அப்பா கூட கடைக்கு போயிருக்காங்க. நாங்க அஞ்சு மணி வண்டிக்கு கிளம்புறோம். அவருக்கு போன் மேல போன் வந்துட்டு இருக்கு. அம்மா, நீங்க என்ன இன்னும் ரெடி ஆகலையா? இல்ல கீதா, நான் என்ன சொல்றேன்னா. அம்மா, எதுக்கு பூசி மொழிகிட்டு? அப்பா இருக்கும்போது நீங்க ரெண்டு பேரும் எங்கேயும் வராம தனியா இருந்துட்டு இருந்தீங்க, பரவாயில்ல. அப்பா நிலத்தை பாத்துட்டு இருந்தாரு, ஏதோ உங்களுக்கு அப்படி பொழுது போயிட்டு இருந்தது. ஆனா இப்ப நீங்க தனியா என்ன பண்ணுவீங்க? அது மட்டும் இல்லாம உங்களை தனியா விட்டுட்டு போனா ஊர்ல இருக்கிறவங்க என்னதான் காரி துப்புவாங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இந்த வீட்டை ஒண்ணு வாடகைக்கு விட்டுடுவோம் என்று அவன் கூறும்போது கீதாவின் கணவன் உள்ளே வர, சரி அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நீங்க இப்ப பேசாம கிளம்புங்க, என் கூட வாங்க என்றான் சுரேஷ். ஆமா அத்தை, நானும் அதுதான் சொல்லணும்னு நினைச்சேன் என்றாள் ராதா. அத்தை, நானும் உங்களுக்கு பையன் மாதிரி தான், பையன் வீட்டுக்கு தான் போகணும்னு ஒன்னும் இல்ல, பொண்ணு வீட்டுக்கும் வரலாம். என்ன கீதா, உங்க அம்மா கிட்ட சொல்லு என்றான் சரவணன்.
எங்க அம்மா நான் சொன்னா எதுவும் கேட்டுப்பாங்க, என் பேச்ச மீறுவாங்களா என்றாள் கீதா. மல்லிகாவின் நிலைமை சற்று தர்ம சங்கடமாக ஆனது. சற்று நேரம் யோசித்து விட்டு மனதில் ஒரு முடிவுக்கு வந்தாள். நான் இப்பத்திக்கு எங்கேயும் போற மாதிரி இல்ல. என் வீட்டுக்காரு வாசம் இன்னும் இந்த வீட்டை விட்டு போகல. அதுக்குள்ள இதை பூட்டிட்டு என்னால எங்கேயும் வர முடியாது. தயவு செஞ்சு என்ன கொஞ்சம் தனியா விடுங்க. அப்புறமா என் மனசுக்கு எப்படி தோணுதோ அப்படியே செஞ்சுக்கலாம் என்றாள் மல்லிகா. பாட்டி, நீங்க எங்க வீட்டுக்கே வாங்க பாட்டி. நீங்க இருந்தா எனக்கு டெய்லி கதை சொல்லுவீங்க, பாட்டு சொல்லி தருவீங்க, என் கூட விளையாடுவீங்க. அம்மா எப்ப பாரு திட்டிக்கிட்டே இருப்பாங்க. பிளீஸ் பாட்டி என்று மல்லிகாவின் கையை பிடித்து அழ ஆரம்பித்தாள் பத்து வயது வேதா. ஏய் வேதா, உங்க பாட்டிக்கு உன்னை விட அவங்க பையன்தான் முக்கியம். அங்க போனாலும் போவாங்க, நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்க. வா நாம போலாம் என்றாள் கீதா அவளை இழுத்து கொண்டு. ஏன் கீதா, எதுக்கு இப்படி எல்லாம் பேசுற? போதும்மா, சும்மா ஏதாவது சொல்லாதீங்க. நான் எங்கேயும் வரலன்னு சொல்லிட்டு நாங்க கிளம்புனதும் உங்க பையன் கூட போலான்னு தானே பிளானு. எனக்கு தெரியாதா? அப்புறம் நான் கேட்டா அவன் கெஞ்சி கூப்பிட்டான், பசங்க அழுதுது, அது இதுன்னு கதை சொல்லுவீங்க. சரி, உங்க இஷ்டம், எதனா செய்யுங்க என்று கூறிவிட்டு, ஏங்க வாங்க நாம கிளம்பலாம். எங்க அம்மா எப்ப வர்றாங்களோ வரட்டும், பையனை பத்தி தெரிஞ்சதும் தானா நம்ம வீட்டுக்கு வருவாங்க என்றாள். ஏன் கீதா, நாங்க என்ன உங்க அம்மாவை அப்படியா கொடுமைப்படுத்திட போறோம்? போனா போதுன்னு நானும் பேசாம இருந்தா தேவையில்லாம ரொம்பதான் கேவலமா பேசுற என்றாள் ராதா சீறிக்கொண்டு. சரி சரி, என்னடா சுரேஷ், உங்க அப்பா திதி நடந்த இந்த நாள் நீங்க இப்படி சண்டை போட்டுக்கிறது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க இப்பத்திக்கு பேசாம கிளம்புங்க, அப்புறமா பாத்துக்கலாம் என்றாள் மல்லிகா. அனைவரும் கிளம்பினர். குழந்தைகள் அழுது கொண்டே கிளம்பதை பார்த்த மல்லிகா மனம் மிகவும் வேதனை அடைந்தது. இருந்தாலும் அவளது ஆழ் மனதில் தனது கணவனின் வார்த்தைகள் மெலிதாக ஒலித்து கொண்டே இருந்தது. மல்லிகா, நமக்கு வயசாகிடுச்சு. யாரு முன்ன போவோம் யாரு பின்ன போவோம்னு நமக்கு தெரியாது. அப்படி நான் முன்ன போயிட்டா நீ இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போகாத. பேங்க்ல உன் பேர்ல நான் கொஞ்சம் பணம் டெபாசிட் பண்ணி வச்சிருக்கேன். சொந்த வீடு இருக்கு, நிலம் இருக்கு, அதை பார்த்துக்கிட்டு நீ நிம்மதியா இங்கே இரு. என்னங்க என்னங்க நீங்க இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு? உங்களுக்கு முன்னாடி நான் தான் சுமங்கலியா போவேன். அப்படியே நீங்க போனாலும் நம்ம பசங்க இருக்காங்க, அவங்க நம்ம பேர்ல உயிரையே வச்சிட்டு இருக்காங்க, அவங்க என்னை விட மாட்டாங்க. அட பைத்தியக்காரி, உனக்கு உலகம் இன்னும் சரியா தெரியல. சரி, நீ சொன்னா கேட்க மாட்ட, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு. நான் போனதும் நீ இந்த வீட்டை விட்டுட்டு போக கூடாது. சொத்தையும் அவசரப்பட்டு யாருக்கும் எழுதி தரக்கூடாது.
என்னங்க இப்படி பேசுறீங்க? நீ சத்தியம் பண்ணு. மல்லிகா தயங்கிக் கொண்டே சத்தியம் செய்தாள். குக்கர் விசில் சத்தம் கேட்டு அவள் நினைவுகள் கலைந்தது. ஒரு மாதம் சென்றது. மல்லிகா ஓரளவு மனதளவில் தேறினாள். அக்கம் பக்கத்தில் உள்ள தனது வயது பெண்களுடன் சேர்ந்து கொண்டு கோவில்களுக்கு செல்வது, பஜனைகளுக்கு செல்வது என நிம்மதியாக இருந்தாள். அன்று காலை கோவிலுக்கு கிளம்பிக் கொண்டிருந்த மல்லிகா செல்போன் அலறியதை கேட்டு போனை எடுத்து பார்த்தாள். கீதா தான் போன் போடுறா. ஹலோ கீதா, எப்படிமா இருக்கிற? பாப்பா மாப்பிள்ளை எல்லாரும் எப்படி இருக்காங்க என்று விசாரித்தாள். ஆ இருக்காங்க. என்னம்மா ஏன் ஒரு மாதிரி பேசுற? ஆமா, பின்ன எப்படி பேசுறது? பாப்பாக்கு நாலு நாளா உடம்பு ரொம்ப முடியல. பாட்டி பாட்டின்னு புலம்பிக்கிட்டே இருக்கிறா. நான் கூப்பிட்டா நீங்க வரவா போறீங்க? என்ன கீதா, நாலு நாளா குழந்தைக்கு முடியலன்னு சொல்ற? என்கிட்ட சொல்லியிருக்கலாம் இல்ல? அதுதான் இப்ப சொல்றேனே. சரி, நான் நாளைக்கே கிளம்பி வரேன், குழந்தைய பார்க்கணும் என்று பதறினாள் மல்லிகா. மறுநாள் காலையே வேதாரண்யம் பஸ்ஸில் பிரயாணமானாள் மல்லிகா. அவளை பார்த்ததும் பாட்டி என்று ஓடி வந்து கட்டி அணைத்தாள் வேதா. வாங்கம்மா என்று உற்சாகமாக வெளியே வந்தாள் கீதா. வாங்க அத்த. ஏன் அத்த பஸ்ஸை விட்டு இறங்குனது எனக்கு போன் போட்டு இருந்தா பஸ் ஸ்டாண்டுக்கு நான் வந்திருப்பேன் இல்ல? இருக்கட்டும் மாப்பிள்ள. ஆமா கீதா, உங்க மாமியார் எங்க காணோம் என்று உள்ளே தேடினாள் மல்லிகா. தோ வந்துட்டா நீ என்று தூக்கி செருகிய ஈரப்புடவையை எடுத்து விட்டு கொண்டு தோட்டத்திலிருந்து உள்ளே வந்தாள் ஜானகி. வாங்க அண்ணி, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன். ஆமா, நீங்க இப்பதான் வந்தீங்களா? நீங்க வந்தது நான் கவனிக்கல, உட்காருங்க என்று உள்ளே ஓடினாள். ஒரு செம்பில் தண்ணீர் எடுத்து வந்து அவள் கையில் கொடுத்து விட்டு அருகில் அமர்ந்தாள் ஜானகி. அப்புறம் கோவிலுக்கெல்லாம் போறீங்களாமே, எந்தெந்த கோவிலுக்கு போனீங்க என்று விசாரித்தாள். அதற்குள் கீதா அவளை முறைத்து கொண்டே, அத்த அதெல்லாம் அப்புறமா விசாரிச்சுக்கலாம், போய் சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணுங்க, அம்மாக்கு சாப்பாடு வைக்கணும். சரிம்மா, எல்லாம் ரெடி, அப்பளம் தான் பொரிக்கணும், தோ பொரிச்சிடுறேன், நீங்க வந்ததும் பொரிச்சுக்கலான்னு தான் இருந்த அண்ணி, அதுக்குள்ள துணியை கசிக்கிட்டு வந்துட்டா உங்ககிட்ட உக்காந்து பேசலான்னு தான் என்றாள் ஜானகி கிச்சனுக்கு சென்று கொண்டு. வேதா மல்லிகாவின் மடியில் ஓடி வந்து அமர்ந்தாள். பள்ளியில் தான் வாங்கிய பரிசுகளை அவளுக்கு காட்ட ஆரம்பித்தாள். ஏனோ மல்லிகாவின் மனது அதில் பதியவில்லை. உள்ளே சென்ற ஜானகியிடமே அவள் கவனம் இருந்தது. போன வருஷம் எங்க மாமனார் இறந்துட்டாருன்னு எங்க மாமியார நாங்க தான் கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டோம். இப்ப அவங்க எங்க கூட தான் இருக்காங்க. எனக்கு வேலை சரியா இருக்கு, அதனால என்னால வர முடியாதுன்னு நாம கூப்பிட்டப்பெல்லாம் கீதா சொல்லிட்டு இருந்தா. நானும் ஏதோ பாவம் வயசானவங்களை பாத்துக்கிட்டு குழந்தையும் பாத்துக்கிட்டு அவளுக்கு வேலை சரியா இருக்குன்னு நினைச்சேன். இப்போ குழந்தைக்கு முடியலன்னு அவ சொல்லும் போது கூட அவளுக்கு ஒத்தாசையா இருக்கத்தான் வந்தேன்.
ஆனா எங்க நிலைமை தலைகீழா இருக்கு. இவ என்னவோ அவங்க மாமியார வேலை வாங்கிட்டு இருக்கா. பாவம், அவங்க சின்ன பொண்ணு மாதிரி ஓடுறாங்க. ரெண்டு வருஷம் முன்ன ஒரு வாட்டி நான் இங்க வந்திருக்கும் போது அவங்கள பார்த்திருக்கேன். அப்ப அவங்களும் ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க. அப்ப பார்த்ததுக்கும் இப்ப பார்த்ததுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. பாவம், அவங்க பளிச்சுன்னு புடவைய கூட கட்டிக்காம எப்படி இருக்காங்க, இரும்பிக்கிட்டு வேற இருக்காங்க என்று அவள் யோசித்துக் கொண்டு இருக்கும் போதே உள்ளே அப்பளம் பொறித்து கொண்டிருந்த ஜானகி இரும்பினாள். அம்மா, அந்த எக்ஸாஸ்ட் ஃபேனை போட்டுக்கோங்களேன். எத்தனை வாட்டி சொல்றது, உங்களுக்கு தான் டஸ்ட் அலர்ஜி இருக்குல்ல, புகை ஆகாது. சொன்னா கேக்குறது இல்ல, அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு அது இதுன்னு அலையணும். சரி கீதா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். அத்தை நீங்க சாப்பிடுங்க, நான் இப்ப வந்துடுறேன் என்று சென்றான் சரவணன். ஒன்றும் புரியாமல் அமைதியாக இருந்தாள் மல்லிகா. எங்க மாமியாரு இப்படிதாம்மா, சொன்னா எதுவும் கேக்கறதில்ல, எல்லாம் எங்க தலை எழுத்து என்று தலையில் அடித்து கொண்டாள் கீதா. ஒரு வாரம் சென்றது. மல்லிகாவிற்கு அங்கு இருப்பு கொள்ளவில்லை. மகள் வீடுதான் என்றாலும் அவள் முள்ளின் மேல் நிற்பதை போல உணர்ந்தாள். இதற்கு காரணம் ஜானகியின் நிலைமை தான் அவளை வெகுவாக வேதனைப்படுத்தியது. அன்று தோட்டத்தில் பூக்களை பறித்துக் கொண்டிருந்த மல்லிகாவிடம், என்ன நீ பூ எடுத்துட்டு இருக்கீங்களா? ஆமா அண்ணி, வாங்க, நான் உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன். நீங்க எங்கேயோ வெளியில போயிட்டீங்க போல இருக்கு. நான் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள ஆளை காணோம். ஆமா அண்ணி, அரிசி மாவு அரைக்க மிஷினுக்கு போயிருந்தேன். சரவண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர்றாங்களாம், அவங்களுக்கு ஏதாவது பலகாரம் பண்ணலான்னு. ஏன் அண்ணி, கீதாவை அனுப்ப வேண்டியது தானே, நீங்க ஏன் போய்கிட்டு? இருக்கட்டும் அண்ணி. பாத்தீங்களா இந்த பூலாம் எப்படி இருக்கு? இந்த மல்லி செடி பக்கத்து வீட்டு பார்வதி கொடுத்தா. அடுக்கு மல்லி, நல்லா வாசனையா இருக்கும். ஒரு பூவே ரோஜா மாதிரி பெருசா பூக்கும் என்றாள் ஜானகி. அவள் பேச்சை மாற்றுகிறாள் என்பதை நன்கு புரிந்து கொண்டாள் மல்லிகா. அண்ணி, நீங்க எதுக்கோ ரொம்ப பயப்படுறீங்க. உண்மைய சொல்லுங்க, நீங்க இங்க நிம்மதியாவா இருக்கீங்க? அண்ணி, என்ன அண்ணி, எனக்கு என்ன இங்க குறைச்சல்? என் மகனும் மருமகளும் என்ன நல்லா பாத்துக்கிறாங்க. போதும் அண்ணி, போதும், நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் ஒன்னும் குருடி இல்ல. காலையில நாலு மணிக்கு எழுந்தா நைட்டு பத்து மணி வரைக்கும் நாய் மாதிரி உழைக்கிறீங்க. காலையில பால் காய்ச்சறதுல இருந்து நைட்டு சாமான தேய்ச்சி எடுத்து வைக்கிற வரைக்கும் நீங்க தான் செய்யறீங்க. என் பொண்ணு ஒரு வேலையும் செய்யறதில்ல, நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். உங்களை ரெண்டு வருஷம் முன்ன நான் பார்த்தப்ப அண்ணன் கூட வந்திருந்தீங்க. அப்ப எப்படி இருப்பீங்க? கையெடுத்து கும்பலாம் போல அழகு. ஆனா இப்ப கிழிஞ்ச பாய் போல இருக்கீங்க. என்ன நீ, என்ன இது? ஊர்ல உங்க வீடு கடலா இருந்ததே, அதெல்லாம் என்னாச்சு? ஜானகி ஓவென கதறினாள். அண்ணி வாங்க என்று அவளை அணைத்து அங்கிருந்த படியில் அமர வைத்தாள் மல்லிகா. தானும் அவள் அருகில் அமர்ந்து கொண்டாள். என்ன அண்ணி, எதுக்கு இப்படி கஷ்டப்படுறீங்க? என்ன உங்க சகோதரியா நினைச்சு சொல்லுங்க.
அண்ணி, அவர் இருந்த வரைக்கும் எனக்கு ஒரு மரியாதை இருந்தது. நாங்க மயிலாடுதுறையில இருந்து எப்பயாவது ஒரு வாட்டி தான் இங்க வருவோம். இவங்களும் அப்பப்ப நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அரிசி பருப்பு புளின்னு எல்லாம் நம்ம நிலத்துல இருக்கிறத கொடுத்து விடுவோம். அப்பெல்லாம் கீதா என்கிட்ட மரியாதையா தான் நடந்துப்பா. என் பையனும் பாசமா இருப்பான். அவரு போனதும் நீ தனியா இருக்க வேண்டாம், எங்க கூடவே வந்துடு, இனிமே உனக்கு இங்க யாரு இருக்காங்கன்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி தொந்தரவு பண்ணாங்க. சரின்னு அவருக்கு ஒரு வருஷம் ஆனதும் அந்த வீட்டை வித்து நிலத்தையும் வித்துட்டு நான் இங்க வந்துட்டேன். கொஞ்ச நாள் நல்லாதான் பாத்துக்கிட்டாங்க. அப்புறம் மெதுவா என்கிட்ட இருந்த பணத்தை கேட்க ஆரம்பிச்சாங்க. இப்ப செய்யற வேலையில வருமானம் கம்மியா இருக்கு, பொம்பளை பொண்ணு வச்சுக்கிட்டு இருக்கோம், சொந்தமா ஒரு வீடு கூட இல்ல, இன்னும் அவளை படிக்க வைக்கணும், கட்டி கொடுக்கணும், அதுக்கே பணம் எல்லாம் சரியாயிடும், அப்புறம் நாங்க என்ன பண்றது, அதனால கொஞ்சம் பணம் கொடுத்தா சொந்தமா நாங்க வீடு வாங்கிடுவோம், அப்புறம் வாடகை பணம் மிச்சம், அத ஓரளவுக்கு எங்களுக்கு நல்லா இருக்கும், அந்த பணத்தை சேர்த்து வச்சுக்கலான்னு சொன்னாங்க. சரி, நானும் அந்த பணம் இருந்தா குழந்தை படிப்புக்கு உதவுமேன்னு நினைச்சேன். என்கிட்ட இருந்த பணத்தை கொடுத்தேன். இந்த வீட்டை வாங்கினாங்க. அப்புறம் அதுக்கு இதுக்குன்னு என்கிட்ட இருந்த மொத்த பணத்தையும் வாங்கிட்டாங்க. இப்ப நான் ஒன்னும் இல்லாம நிக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு எங்க மதிப்பு இருக்கு? இனிமே என்னால பணம் தர முடியாது. அதனால என்னை இந்த வீட்டுல வேலைக்காரி மாதிரி நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இங்க வேலைக்காரி மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல, அடிமை மாதிரி தான் இருக்கேன். எங்கேயாவது கோயில் குளம்னு போகணும்னா கூட அஞ்சு பத்துக்கு அவங்க கிட்டதான் கையேந்திரதா இருக்கு என்று கதறினாள். அத்த என்று குரல் வந்ததும், கீதா கூப்பிடுதண்ணி, நான் வரேன் என்று எழுந்து ஓடினாள் ஜானகி. மல்லிகா அவளை அதிசயமாக பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள். அன்று மாலை சரவணன் நண்பர்கள் வந்ததும் அனைவருக்கும் கொழுக்கட்டைகளை எடுத்து வந்து பரிமாறினாள் ஜானகி. அவைகளை சாப்பிட்ட அனைவரும், வாவ், என்ன டேஸ்ட் கீதா, எங்க பிடிச்சிங்க இந்த அம்மாவை, ரொம்ப நல்லா சமைக்கிறாங்க, எங்களுக்கும் தான் சர்வெண்ட் இருக்காங்க, நாங்க செஞ்சு வச்சா நல்லா சாப்பிட்டு போவாங்க என்றாள் ஒரு பெண். ஆமா, அது கரெக்ட், ஆனா பாவம் அவங்க என்னவோ சோகமாவே இருக்காங்க, நீங்க அவங்களுக்கு சம்பளம் ஒழுங்கா தர்றது இல்லையா என்றாள் மற்றொரு பெண். அனைவரும் சிரித்தனர். சரவணனும் கீதாவும் அமைதியாக ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஜானகி மௌனமாக உள்ளே சென்றாள். கீதா உடனே பேச்சை மாற்றி அவர்களை அழைத்து கொண்டு தோட்டத்திற்கு சென்றாள். இதையெல்லாம் மல்லிகா உள்ளிருந்து கவனித்து வந்தாள். அவளால் இதை தாங்க முடியவில்லை. வேதாவை அழைத்து கொண்டு வெளியே சென்றாள். அனைவரும் சென்றதும், ஏன் அத்த என்ன சிம்பத்தி கிரியேட் பண்றீங்களா? எல்லாரும் வர்றாங்களே, ஒரு நல்ல புடவை கட்டிக்கிட்டா என்னவா? மூஞ்ச வேற உம்முன்னு வச்சுக்கிட்டு என்னவோ சோகமா, ச்சே, உங்களை பார்த்தாலே எரிச்சலா வருது. நீங்க ஏன் வெளியில வர்றீங்க? நான் தான் சொல்லி இருக்கேன்ல, யாராவது வந்தா வெளியில வர வேண்டான்னு. எல்லாம் செஞ்சு வச்சுட்டு உள்ளே எங்கேயாவது இருக்க வேண்டியது தானே என்று பொரிந்து தள்ளினாள் கீதா.
மறுநாள் காலை மல்லிகா அமைதியாக தனது பெட்டிகளை எடுத்து வந்து ஹாலில் வைத்தாள். என்னம்மா, எதுக்கு பெட்டிலாம் எடுத்து வந்து வச்சிருக்கீங்க? நான் ஊருக்கு போறேன். என்னது ஊருக்கா? இதுக்குள்ள என்ன? ஆமா, அப்படியே இப்ப என்ன அவசரம்? இனிமே அங்க நீங்க தனியா இருந்து என்ன பண்ண போறீங்க? பேசாம இங்கே இருந்துடுங்க. ஆமா அத்த, அந்த நிலத்தை வீட்டெல்லாம் இனிமே உங்களால தனியா பாத்துக்க முடியாது. உங்க பையனும் உங்களை சரியா கவனிச்சுக்க மாட்டாரு. அதனால நீங்க அந்த பணத்தை பேங்க்ல போட்டுட்டு நிம்மதியா இங்க இருக்கலாம் என்றான் சரவணன். ஆமாம்மா, சொன்னா கேளுங்க. அண்ணன் வந்து கேட்டா நான் பேசிக்கிறேன். அவன் எதுக்கு கூப்பிடுவான்னு எனக்கு தெரியும். நீங்க இங்கே இருந்தாதான் உங்களுக்கு நல்லது. பேசாம இருங்க. எப்படிம்மா, இன்னொரு வேலைக்காரியாவா என்றாள் மல்லிகா. அவளது கேள்விக்கு இருவரும் ஆடி போயினர். என்னம்மா சொல்றீங்க? அடியே, நீ என் வயித்துல பிறந்த பொண்ணுதானா? ச்சே, உன்னை பெத்தனே, என்ன நானே தான் நொந்துக்கணும். பொன்னாடி நீ, ஒரு மனசாட்சி வேண்டாம். சொத்து இருக்கிற வரைக்கும் அவங்க மேல பாசத்தை புழிஞ்சிட்டு இன்னைக்கு எல்லாத்தையும் புடுங்கிக்கிட்டு அவங்கள இப்படி நாய் மாதிரி வேலை வாங்குறியே, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? அவங்க வயசு என்ன, உன் வயசு என்ன? அவங்கள உட்கார வச்சு நீ செய்யாம இந்த முடியாத காலத்துல அவங்கள சின்ன பொண்ணு மாதிரி வேலை வாங்குற. அவங்க மூணு வேளை நிம்மதியா இங்க சாப்பிடுறாங்க. நாங்க தானே அவங்களுக்கு சாப்பாடு போடுறோம். அப்புறம் என்ன? அவங்க என்ன பஞ்சாமிர்தமும் பால் பாயசம்னா சாப்பிட போறாங்க? நீங்க சாப்பிடுறதுல கால் வாசி இருந்தாலும் போதும், அவங்க வயிறு ரொம்பிடும். அவங்களுக்கு ஒரு பிடி சாப்பாடை போட்டுட்டு மாடு மாதிரி இல்ல வேலை வாங்குறீங்க. உங்களை பெத்து வளர்த்து படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சு உங்க குழந்தைங்களையும் பார்த்து ஆஞ்சி ஓஞ்சி நாங்க உட்காரலான்னு நினைச்சா இப்போ எங்க கிட்ட இருக்கிறதெல்லாம் புடுங்கிக்கிட்டு எங்களை கொத்தடிமை போல வேலை வாங்குறீங்க. இதுல அவங்கள மாமியார்னு உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்ல உனக்கு அவமானம் வேற. ஏன் மாப்பிள்ள, உங்களை பெத்த அம்மா தானே அவங்க, உங்களுக்கு கூடவா அவங்க மேல பாசம் இல்லாம போச்சு? போதும், உங்ககிட்ட இருந்து அவமானப்படுறதை விட நான் தனியாவே இருந்து நிம்மதியா இருப்பேன். இதுக்குதான் என் புருஷன் என்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னாரு, நான் போனதும் நீ யார்கிட்டயும் போக கூடாதுன்னு. பாத்தீங்களா, எனக்கு அப்பவே தெரியும். நேத்து உங்க அம்மா எங்க அம்மா கிட்ட உக்காந்து பேசிட்டு அழுதுட்டு இருந்தாங்க. அப்பவே நான் சந்தேகப்பட்டேன். நான் சொன்னா நீங்க நம்பல. பாருங்க எங்க அம்மா மனசை எப்படி கழிச்சிட்டாங்க என்றாள் கீதா சரவணனை பார்த்து. எல்லாம் எங்க அம்மா பண்ண சில்மிஷம்தான். பெத்த பையன் நல்லா இருந்தா அவங்களுக்கு பொறுக்காது. அவங்கள முதல்ல எங்கேயாவது கூட்டிட்டு போய் விடணும் என்று பல்லை கடித்தான் சரவணன்.
அந்த சிரமம் உங்களுக்கு வேண்டாம் மாப்பிள்ள. அண்ணி வாங்க என்றாள் மல்லிகா. கையில் ஒரு பெட்டியுடன் ஜானகி வெளியே வந்தாள். போலாமா அண்ணி என்றாள் மல்லிகா. ஆ போலாம் அண்ணி என்றாள் ஜானகி. அம்மா என்னம்மா இது, அவங்கள எங்க கூட்டிட்டு போறீங்க என்றாள் கீதா. சொர்க்கத்துக்கு. சரவணனும் கீதாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்ன பாக்குறீங்க? இந்த நரகத்திலிருந்து விடுதலை பண்ணி சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போறேன். இனிமே நாங்க நிம்மதியா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருப்போம். அந்த வீட்டுல எங்க இஷ்டம் போல கதை பேசிக்கிட்டு ராமாயணம் மகாபாரதம் படிச்சுக்கிட்டு கோவில் குளம்னு சுத்திக்கிட்டு எங்க வாழ்க்கைய நாங்க வாழ்வோம். போதும், இத்தனை காலம் உங்களுக்காக நாங்க வாழ்ந்தது. உன் அண்ணன் கிட்ட போனாலும் எனக்கு இதே கதிதான். தெரிஞ்சே நான் தப்பு செய்ய மாட்டேன். எனக்கு நல்லா கத்து கொடுத்துட்டீங்க வாழ்க்கை பாடத்தை, யாரையும் நம்பாதேன்னு. வாங்க அண்ணி என்று அவள் கையை பிடித்து நடந்தாள் மல்லிகா. இரண்டு தோழிகளும் இளம் மங்கையர்களாக மாறி வானத்தில் பறந்தனர். இனி அவர்கள் வாழும் காலம் வரை அவர்கள் வாழ்வில் என்றென்றும் வசந்தமே. இத்துடன் யாரையும் நம்பாதே கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.